நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம nagapattinam கீழ்வேரூர் வேதாரண்யம் இதுல FST team 3 டீம்கள் 3 ஷிஃப்டில் இருக்காங்க. அந்த ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 டீம் எல்லா சேர்த்து 27 டீம் அந்த பறக்கும் படைகள் இருக்கும். 27 டீம் நிலையான கண்காணிப்பு குழு, அதாவது SST. இது மட்டுமல்ல 9 வீடியோ சர்வேலன்ஸ் டீம், வீடியோ கண்காணிப்பு குழு இருக்கும். 9 ஊடக கண்காணிப்பு குழு செயல்படும். இப்படியே நம்ம திருவாரூரிலும் திருவாரூர் கலெக்டர் மாவட்ட தேர்தல் அலுவலராக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி மற்றும் நல்லினம் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் அவர் அவரோட கண்காணிப்பு இந்த குழுக்கள் இத்தனை குழுக்கள் அமைக்கப்படும். எந்த ஒரு பண செலவினம் நடக்கும் போதும் அது தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரம் சம்பந்தமான ஒரு விஷயமா இருந்தால் அது எந்த மண்டபத்தில் நடந்தாலும் அந்த மண்டபங்கள் நமக்கு தகவல் கொடுக்க வேண்டும். அது உதவி தேர்தல் அலுவலர் AROகள் அவருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். ஏதோ அதோட செலவினம் செய்யப்படும் போது அந்த செலவினத்தை குறித்து நம்ம செலவினத்தோட கண்காணிப்பாளர் இருக்காங்க, அவருக்கு தகவல், அதாவது நம்ம மாவட்ட கலெக்டரேட்டுக்கு வந்தால் நீங்க தகவல் நேரடியாக கொடுத்துடலாம். நம்ம உதவி உதவி தேர்தல் அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்துடலாம். சப்போஸ் அந்த விஷயங்கள் நீங்க மீடியா மூலம் இல்லைன்னா ஒரு பொதுமக்கள் மூலம் நமக்கு தகவல் வரும்போது அதுக்கெல்லாமே செலவினங்கள் பார்த்து அந்த செலவினங்கள் அந்தந்த வேட்பாளர்களோட அக்கவுண்ட் இல்லைன்னா அவரோட செலவினமாக கருதி அது அவரோட செலவினத்தை நம்ம சேர்ப்போம். ஜனநாயகத்தை முதல் முறையான விஷயம் என்னன்னா, ஜனநாயகத்தோட முக்கிய கடமை என்பது வாக்களிப்பது தான் முக்கிய கடமை. அதனால நீங்க வாக்களிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அனைவரும் உங்க உரிமையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். நாளைக்கு வரைக்கும், அதாவது நாளை 17ஆம் தேதி நாளைக்கு வரைக்கும் அப்ளிகேஷன், அதாவது உங்க பேரு வாக்களிப்பதற்கு ஆட் பண்றதுக்கு உண்டான அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு உண்டான கடைசி நாள் நாளைக்கு தான். அது நாமினேஷனோட 10 நாள் முன்னாடி. அப்ப அது நீங்க கவனம் செலுத்தி நீங்க அப்ளிகேஷன் கொடுக்க வேணும்னா நாளைக்கு கொடுத்துடலாம் கடைசி நாள். ரெண்டு, நீங்க பொறுப்பாக வாக்களிப்பதற்குண்டான விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டும். ஒரு சில தவறான விஷயங்கள் நடக்கும்போது அந்த தகவல் நீங்க மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற முறையில் எனக்கு தகவல் கொடுக்கும். அந்த தகவல் கொடுப்பதற்கு நீங்க போன் மூலமா, இணையதளம் மூலமாக, நீங்க ஆப் மூலமாக எங்களுக்கு தெரிவிக்கலாம். சி விஜில் என்று சொல்லிய ஆப் நீங்க டவுன்லோட் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலாம். உங்க போனில் நீங்க அதை டவுன்லோட் பண்ணலாம். அதை நாங்கள் டெய்லி டெய்லி வாட்ச் பண்ணியிருக்கோம். சி விஜில் வர ஒரு கம்ப்ளைண்ட் 24 மணி நேரத்துக்குள் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அப்போ அதுவும் நீங்க அது கடைபிடித்து அதுக்கும் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி.